எல்லாருக்கும் வணக்கம். நேற்று குஜராத்தில் ஒரு மிகப்பெரிய ரொம்ப சோகமான ஒரு இன்சிடெண்ட், ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஃப்ளைட் கிராஷ். சில வீடியோஸ், சில ஃபுட்டேஜஸ், சில அந்த ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப மனசே பதறுது. அடுத்த நொடி நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. ஸோ இறந்தவங்க எல்லாருக்காகவும் ஒரு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். ப்ளீஸ். Thank you. எல்லாரும் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாரும் ஃபேமிலியும் நான் தனித்தனியாக நான் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த சந்தர்ப்பத்தில் யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். பேச்சை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலான்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம். Thank you.
நன்றி சார். முதல் மாணவர் கோவை தெற்கு மாவட்டம் வால்பாறை தொகுதியை சார்ந்த மாநில அளவில் ஐநூறுக்கு நானூற்று தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களை வாங்கி குவித்த கார்த்திக் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். கார்த்திக் அவர்களுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கிறார் தளபதி அவர்கள்.
ஹலோ, தமிழக வெற்றி கழக கழக கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகிகள், தலைவர்கள் மற்றும் பேப்பர்காரர்கள், வீடியோ கேமரா எல்லாத்துக்கும் என்னுடைய காலை வணக்கம். நான் ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்தாலையிலிருந்து விஜய் சாரை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறேன். சினிமாவில் தான் அவர் பார்த்துருக்குறோம். அவர் நேச்சராக இன்றைக்கி கல்வி விருது விழாவில்.